නම යෝජනා කරලා ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථා සභාවට ඉදිරිපත්.
பாடசாலை நேரத்தை முப்பது நிமிடத்தால் அதிகரிப்பது குறித்து கல்வி அமைச்சரான பிரதமர் ஹரிணி அமரசூரிய நாடாளுமன்றத்தில் விளக்கமளிக்க வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இந்த விடயத்தை முன்வைத்துள்ளார். மேலும் கல்வி தொடர்பான நாடாளுமன்ற தெரிவுக்குழுவில் இது குறித்து தாம் கேள்வி எழுப்பவுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பாடசாலை நேரத்தை முப்பது நிமிடத்தால் அதிகரிப்பது குறித்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய கருத்து வெளியிட்டிருக்கின்றார். தொழிற்சங்கங்கள் இந்த தீர்மானம் குறித்து எதிர்ப்பினை வெளியிட்டுள்ளன. அதிபர், ஆசிரியர்கள் உட்பட துறை சார்ந்தவர்களோடு எவ்வித பேச்சுவார்த்தைகளையும் முன்னெடுக்காது இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரை மணித்தியாலத்தால் பாடசாலை நேரத்தை அதிகரிப்பதாயின் அதற்கான அடிப்படை காரணியொன்று காணப்பட வேண்டும். அந்த காரணிகள் தொழில்நுட்ப ரீதியானவையாக இருக்க வேண்டும். பெரும்பாலான மாணவர்கள் சுமார் இருபது கிலோமீட்டருக்கும் அதிக தூரம் பயணம் செய்து பாடசாலைக்கு வருவோராக இருக்கின்றார்கள். ஏனைய பல மாணவர்கள் பாடசாலை நேரத்தின் பின்னர் விளையாட்டு உள்ளிட்ட வெளிக்கள செயற்பாடுகளில் பங்கு பெற்றுகிறார்கள். எனவே முப்பது நிமிடங்களால் நேரத்தை அதிகரிப்பதால் அவற்றிலும் சிக்கல்கள் ஏற்படும். மாணவர்களுக்கு கல்விசாரா செயற்பாடுகளில் பங்கேற்பதற்கான வாய்ப்புகள் குறைவடையும். கல்வி அமைச்சரான பிரதமர் இது தொடர்பில் தொழிற்சங்கங்களோடு பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து விளக்கமளிக்க வேண்டும். அத்துடன் நாடாளுமன்றத்திலும் பிரதமரிடம் இதற்கான விளக்கத்தை கோருவோம். நியாயமான காரணியொன்று அடிப்படையாக கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியும். அவ்வாறின்றி அரசாங்கம் தன்னிச்சையாக எடுக்கும் அனைத்து தீர்மானங்களையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.